கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிட வேண்டியதான். இதுக்கப்புறமும் நம்ம மறைக்கக்கூடாது, நம்ம மேலே இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிற அத்தையை மறைக்கிறது மனசு ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குதுன்ட்டு இந்த உண்மையை சொல்லலான்னு முடிவோடு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரேவதி ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி நம்ம எப்படியாவது கார்த்தியை இந்த உண்மையை சொல்ல வேண்டாம், இந்த குடும்பம் ஒன்றா ஒத்துமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க ரேவதி. இங்கே கோயிலை பார்த்தா பாட்டி இன்னும் சிலையை கொண்டு வரலையேன்னு நினச்சி வருத்தத்தோடு இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, என்ன பாட்டி இந்த சிலை வரலைன்னா இந்த குழிக்குள்ள இறங்குறேன்னு சொன்னீங்க, இன்னும் சிலை வரல, அப்போ நீ இறங்க போறியான்னு கேட்குறாங்க. என்னங்க ஏங்க இவ்வளோ அவசரப்படுறீங்க, இப்போ சிலை வந்துடும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இன்னும் கொடுத்த டைம் இருக்குதுல்ல, அதுக்குள்ளேயே கண்டிப்பாக கார்த்தி சிலையை கொண்டு வந்துடுவார், நீங்கள் ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்கன்னு ராஜராஜன் சொல்லவும், இல்லைங்க கொடுத்த டைம் முடிஞ்சது, சொன்னது சொன்ன மாதிரி இந்த பாட்டி குழிக்குள்ள இறங்கணும், எங்களுக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குதுன்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றா பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி மனசு விட்டு சொல்கிறாங்க, ஐயோ இன்னும் சிலையை காணோம், அப்போ அந்த சிலையை எங்கே போச்சுனே தெரியலையே, இதுக்கப்புறமும் நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், நான் குழியில் இறங்கிடுறேன் அப்படின்னு ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. ரேவதி ஆறுதல் சொல்கிறாங்க, இதை பாருங்க பாட்டி, கண்டிப்பாக ராஜா அந்த சிலையை கொண்டு வந்துடுவார், நீங்கள் அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுக்காதீங்க பாட்டி, கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிறாங்க. இல்லைம்மா இதுக்கப்புறமும் நான் இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி குளிக்கல இறங்குறதுக்கு போகும்போது கரெக்டாக ராஜா வந்துடுறாரு. கார்த்தி வர்றதை பார்த்ததும் அதோ கார்த்தி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ தான் பாட்டிக்கு திருப்தியாக இருக்குது. பார்த்ததும் அளவில்லாத சந்தோஷப்படுறாங்க. சிலையை கொண்டு வந்துட்டானா என் பேரன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி கையில் சிலை இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் தான் பாட்டி அப்பாடா எப்படியோ என் பேரை சொன்ன சொல்ல காப்பாற்றிட்டான், சிலை வந்துடுச்சு, இனி பயம் இல்லைன்ட்டு நிற்கிறாங்க. பாட்டி கார்த்திகிட்ட ஓடி, ஐயா வந்துட்டியா, சாமி சிலையோடு நீ வந்து நிற்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அந்த ஆத்தா நம்மளை கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சுப்பா, சரிப்பா மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாங்கிறாங்க பாட்டி. முத்துவேல் சிவனாண்டி இவங்க எல்லாரும் கார்த்தி கொண்டு வந்த சிலையை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மவனே, அந்த குருமூர்த்தி வெளிநாட்டுக்கு சிலையை வித்துட்டு தான் சொன்னா, அப்புறம் எப்படி இந்த சிலை கார்த்தி கையில இருக்கு, ஒருவேளை கடைசி நேரத்துல போய் அந்த சிலையை இப்படியோ பிடிச்சிட்டானோ சித்து போய் எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. ஆனால் இவன் கையில் கிடைக்கிற அளவுக்கெல்லாம் அவன் அப்படி ஏமாளி கிடையாது, அவன் எப்படி இப்படி ஏமாந்து இவன் கையில் கொடுத்தான்னு தெரியல. சரி என்ன நடந்ததுன்னு நம்ம விசாரிச்சு பார்ப்போங்கிறாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே கார்த்தியை பாராட்டுறாங்க. அப்பா தம்பி எப்படியோ ஊர் மானத்தை காப்பாற்றிட்டீங்க, ஆத்தால நீ கைவிடல, ஆத்தாவை கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்திட்டீங்க தம்பி, அபிஷேகத்தை நீ நல்லபடியாக நடத்த வேண்டியது.
கும்பி
ஆமாம் இந்த சிலை உங்களுக்கு எப்படி கிடைச்சிது, காணாத போன சிலை எப்படி உங்கள் கைக்கு வந்ததுன்னு கேட்குறாங்க. அதை நான் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு சரவணன் வந்து முன்னாடி நிற்கிறாரு. யோ கூட்டிகிட்டு வாங்க அவனை அப்படின்னு சொல்லவும் குருமூர்த்தியை இழுத்துக்கிட்டு வந்து நிறுத்துறாங்க. ஊருக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினதும் இங்கே முத்துவேல் சிவனாண்டி எல்லாருமே பார்த்து பயந்து நிற்கிறாங்க. ஐயோ இவன் இவங்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டானே, இவன் உண்மையை சொல்லிடுவானோ, இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கிறோம்னு தெரிஞ்சா ஊர்க்காரங்க எல்லாரும் நல்லா நல்லா நம்மளை சாத்து சாத்துன்னு சாத்திடுவாங்க, அடி தாங்க முடியாதுங்கிறாங்க முத்துவேலு. குருமூர்த்தி ஊருக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. டேய் உண்மையை சொல்லடா, உன்னை யார் இந்த சிலையை திருட சொன்னது, வெளிநாடுக்கு விற்கிறதுக்கு நீ எப்படி ஏற்பாடு பண்ணுன, இதுக்கு காரணமானவங்க யாரு, நீ சொல்ல போறியா இல்லையங்கிறாங்க.
வெளிநாடுக்கு
சித்தப்பு போலீஸ்காரன் வேற இப்படி வற்புறுத்தி கேட்குறானே, இவன் உண்மையை சொல்லிட்டானா நம்ம வசமாக மாட்டிக்காம என்ன சித்தப்பா பண்ணுறதுங்கிறாங்க சிவனாண்டி.
சிவனாண்டியும் முத்துவேலும் குருமூர்த்தியை பார்த்து சைகை பண்றாங்க. சொல்லிடாதடா, சொல்லிட்டு எங்கள் மான மரியாதை எல்லாம் போயிடும், எப்படியாவது நீயே சமாளிச்சுக்கோங்கிறாங்க. குருமூர்த்தியும் இதையெல்லாம் யாரும் திருடி கொடுக்கல, நான் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்னு சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. சரவணன் அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏண்டா நான் கேட்கும்போது நீ என்னெல்லாம் சொன்ன, பணத்துக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கியா அப்படின்னு சரவணன் மறுபடியும் மறுபடியும் இந்த குருமூர்த்தி அடிக்கிறாங்க. சரி விடுங்கய்யா, அவன் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான்ல, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம், பந்தக்கால் நடலாம், பாட்டி வாங்க, நீங்கள் தான் உங்கள் கையால் தொட்டு கொடுக்கணுங்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இல்லைப்பா எல்லாம் என் பேரனையே பார்க்க சொல்லிங்க. ஏப்பா கார்த்தி நீ வந்து இதை செஞ்சாதான் நல்லாயிருக்கும், வாப்பா வந்து பந்தக்கால் தொட்டு நட்டு கொடுங்குறாங்க. பாட்டி வயசில் பெரியவங்க நீங்கள், நீங்கள் தான் எல்லா காரியத்துலையும் முன்னாடி நின்று எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க, நீங்கள் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் பாட்டி, நீங்களே செய்யுங்கிறாங்க கார்த்தி. ஊர்க்காரங்களும் ஆமாங்கம்மா, உங்கள் முன்னிலையில் தானே இவ்வளோ பெரிய விசேஷத்தையும் நடத்துகிறோம், நீங்கள் தொட்டு கொடுத்தா நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே விருப்பப்படுறோம், நீங்கள் வந்து இந்த பந்தக்காலை தொட்டு கொடுத்து நட்டு கொடுங்க அப்படின்னு ஊர்க்காரங்க கேட்டதுக்கப்புறம் மறுக்க முடியாத பாட்டியும் சரின்னு பந்தக்கால் தொட்டு அதை நட ஆரம்பிக்கிறாங்க.
ச
ஐயா கார்த்தி, நீயும் இந்த சிலையை கஷ்டப்பட்டு எப்படியோ கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க, இந்த பந்தக்கால் நடுறதுக்கு நீங்களும் எல்லாரும் சேர்ந்து வந்து இதை தொடணும் அப்படின்னு சொல்லி பாட்டி கார்த்தியும் கூப்பிட்டு வந்து அந்த பந்தக்காலை சிறப்பாக நட்டு முடிக்கிறாங்க. சரிப்பா, எப்படியோ பந்தக்கால் நடுற நிகழ்ச்சி நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இனி அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு ஊர்க்காரங்க எல்லாரும் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும், சிறப்பாக இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. கார்த்தி ஊர்க்காரங்க கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இந்த சாமி சிலை திருட்டு போனதுக்கு அத்தை தான் காரணம்னு சொல்லி அவங்க மனசு நோகும்படி நீங்கள் எல்லாருமே பேசிட்டீங்க, அவங்களும் அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க வரலைங்கிறதுக்காக அவங்க தான் திருடிட்டாங்கன்னு எல்லாரும் பழிய சொல்லிங்கல்ல, ஆனால் அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு இப்போ தான் தெரிஞ்சு போச்சு, நீங்கள் எல்லாரும் அத்தைக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குறாங்க கார்த்தி. அதனால என்னப்பா, சாமுண்டீஸ்வரி அம்மா எவ்வளோ நல்லவங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், இருந்தும் தெரியாதனமா சிலையை காணானதும் அவங்க பேரில் பழைய சொல்லிட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கும்பாபிஷேகத்துக்கு அவங்கள குடும்பத்தோடு வந்து கலந்துக்க மாட்டி நாங்கள் கேட்குறோம்.
ஊர்
ஊருக்கு பெரிய மனுஷனால நாங்கள் அவங்க பதவியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டால் நிச்சயமாக அவங்க மறுக்க முடியாது. நாங்கள் வந்து கேட்குறோம், மன்னிப்பு கேட்டுட்டு அவங்களையும் நாங்கள் வரவேற்கிறோங்கிறாங்க.
ஊர்க்காரங்க.
எல்லாருமே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே சந்திரா பார்த்துட்டு, ஓஹோ அக்காவை கூப்பிட வந்திருக்கீங்களா, இருங்கடா உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்திரா போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா, இவ்வளவு நேரமாக உன்னை தப்பு தப்பாக புரிஞ்சு தப்பு தப்பாக பேசினவங்க இப்போ சிலை கிடச்சதும் நீ நல்லவான்னு நினச்சி உன்னை கூப்பிட வந்திருக்காங்க. இந்த ஊர்க்காரங்களோட புத்தியே இப்படி தான். இவங்க கூப்பிடுறாங்கன்னு அந்த ஊருக்கு நீ கும்பாபிஷேகத்துக்கு போயிடாதக்கா, அவங்க வந்து கூப்பிட்டாலும் நீ அசந்து கொடுத்துறாத அப்படின்னு சந்திரா எரியர் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி சாமுண்டீஸ்வரிகிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சந்திரா சொன்னதை கேட்டு சாமுண்டீஸ்வரியும் சரியான கோவத்தில் இருக்கிறாங்க. ஊர்க்காரங்களை பார்த்ததும், ஆமாம் இங்கே எதுக்கு வந்திருக்கீங்கிறாங்க. என்னம்மா இப்படி கேட்குறீங்க, ஊரில் கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம், பந்தக்காலும் நல்லபடியாக பாட்டி மூலமாக நட்டாச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிட்டா எங்களுக்கும் பெருமை, உங்களுக்கும் நல்லது, நீங்கள் வரணும்னு கூப்பிடுறாங்க. ஒருவேளை சிலை காணாமையே போயிருந்தா என் பேரில் பழிய சொல்லி ஊரை விட்டே என்னை தள்ளி வச்சிருப்பீங்க, இப்போ சிலை எப்படியோ கிடைச்சதுனால இப்போ திரும்பி வந்து என்னை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்களா, நீங்கள் எப்படி வேணாலும் பேச்சை மாற்றிக்கிட்டு கூப்பிடுவீங்க, இதுக்கெல்லாம் நான் சரின்னு தலையாட்டிட்டு வருவேன்னு நினச்சிங்களாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்துக்கணுமா, அதுதான் எங்களோட விருப்பங்கிறாங்க. இல்லை இல்லை நான் வரமாட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. வேணா என் பொண்ணுங்களும் என் கணவரும் வேணா அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கு வரே தவிர நான் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரமாட்டேன், இதுதான் என்னோட முடிவுங்கிறாங்க. முக்கியமாக அந்த கிழவி இருக்கிற ஊருக்கு நான் வரமாட்டேன், அந்த பரமேஸ்வரி குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு தெரியுமல்ல, தெரிஞ்சிருந்தோம் நான் எப்படி அங்கே வரப்போகிறேன், நான் வர முடியாது. இந்த கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் தான் அந்த ஊருக்கும் எங்களுக்கும் ஒட்டு உறவு, மறுபடியும் எந்த ஒரு ஒட்டு உறவும் இருக்கக்கூடாது, அந்த கிழவி யாரோ நாங்கள் யாரோ இப்படியே பிரிஞ்சு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கட்டன் ரைட்டை சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஊர்க்காரங்க எல்லாரும் என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நீங்களும் வருவீங்கன்னு ஆவலோடு நாங்களும் எதிர்பார்த்து வந்தோம், நீங்கள் வருவீங்கிற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இப்போவும் போகிறோன்ட்டு போகிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் ராஜராஜன் வந்து கேட்குறாரு, என்ன சாமுண்டீஸ்வரி ஊர்க்காரங்க எல்லாருமே உன்னைய மதித்து வந்து கூப்பிடுறாங்க, நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேங்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து கேட்குறாங்க, அத்தை அது சிலை கிடைச்சிருச்சல்ல, அவங்க பேசுனதுக்கும் மன்னிப்பு கேட்குறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்களும் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டா எல்லாருமே சந்தோஷப்படுவாங்கன்னு கூப்பிடுறாங்க கார்த்தி. அம்மா இன்னும் ஏமா பிடிவாதமாக இருக்கீங்க, ஊருக்காரங்க பெரிய மனுஷங்களே வந்து உங்ககிட்ட பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டாங்க, சிலையும் கிடைச்சிருச்சு, மறுபடியும் சந்தோஷமா நம்ம இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கலாமில்லங்கிறாங்க ரேவதி. சிலையை காணானதும் என்னெல்லாம் பேச்சு பேசிட்டாங்க, என்ன எவ்வளோ சீப்பாக நினச்சிட்டாங்க, இதுக்கப்புறமா நான் அந்த ஊருக்கு வருவேன்னு நினச்சியா, என்னை யாரும் இனிமேல் வற்புறுத்தாதீங்க, எல்லாம் போக வேண்டியவங்க போய்க்கோங்க, என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி இந்த விஷயத்துக்கே இவ்வளவு பிடிவாதமாக இருக்காங்க, ஆனால் கார்த்தி உண்மையை சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே, உண்மை தெரிஞ்சா அம்மாவோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரேவதி போய் ரூமில் சோகமாக உட்காந்துருக்காங்க. அங்கே மயில்வாகனம் வந்து என்ன ரேவதி ஏன் இப்படி சோகமாக உட்காந்துருக்க, இன்னும் ரெண்டு நாளையில் கும்பாபிஷேகம், கார்த்தி முன்னால் நின்று நடத்தி வைக்க போகிறான், சந்தோஷமாக இருக்க வேண்டியதானுங்கிறாங்க. அது இல்லை மாமா, ஆனால் கார்த்தி தான் இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் எல்லா உண்மையும் அம்மா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அம்மா உண்மை தெரிஞ்சா என்ன பண்ண போகிறாங்களோ, அவங்களோட பிடிவாதம் தான் என்னங்கிறது நமக்கே தெரியுமே. சரி ரேவதி, அவங்க பிடிவாதம் தெரிஞ்சும் நம்ம அவங்கள வற்புறுத்த வேண்டாம், அவங்கள எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுற வழியில நம்ம கார்த்தி பார்த்துக்குவான், நீ விட்டுருங்கிறாங்க. அப்போ ரேவதி யோசிச்சு பார்த்துட்டு சரி அம்மாவை ஏதாவது ஒரு வழியில சமாதானம் பண்ணலான்னு போய் அம்மா கிட்ட பேசுறாங்க. அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுங்கிறாங்க. அப்படியா, என்ன விஷயம் கேட்க போற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஆர்வமா கேட்குறாங்க. எனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு நீங்க நினைப்பீங்கிறாங்க. ரேவதி என்ன திடீர்னு நீ இப்படி கேட்குற, ஒரு வேளை குழந்தை பேர்ல ஆசை வந்துருச்சோ உனக்கு, குழந்தையோட பேர் கேட்குறியங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா சொல்லுங்கம்மா, ஆண் குழந்தையா இருந்தா குலதெய்வ சாமி பேர் வைப்பேன், பெண் குழந்தையா இருந்தாலும் நம்ம குலதெய்வ சாமி பேர் வச்சுக்கலாங்கிறாங்க. அம்மா எதுக்காக இப்போ கேட்குறேன், நீ ஏதாவது விசேஷமா இருக்கிறியான்னு சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, அப்படி இருக்கும்போது சொல்றேன்னு சொல்லிட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சந்திராவுக்கு சந்தேகமா இருக்கு, இவ எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறா, ஒருவேளை கர்ப்பமா இருப்பாளா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க சந்திரா.
ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த கார்த்தி வந்து ரேவதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் ரேவதி, எதுக்கு இப்போ உங்கள் அம்மா கிட்ட போய் குழந்தைக்கு பேர் வைக்கிறத பற்றி எல்லாம் எல்லாம் எதுக்கு இப்படி கேட்டீங்கிறாங்க கார்த்தி. ரேவதியை மனசு விட்டு சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு வேறு வழி தெரியல, நீ வேற இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி ஒரு வேளை உண்மையை சொன்னால் அம்மா உன்னையும் என்னையும் பிரிச்சுடுவாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. இதை பார் ரேவதி, உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நவீனை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்களோ அதே மாதிரி உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் என்னை இந்த வீட்டில் வச்சிருக்க போகிறதில்ல, அவங்களும் என்னையா அனுப்பத்தான் போகிறாங்க, எந்த சந்தேகமும் இல்லைங்கிறாங்க.
இதில்
இல்லை இல்லை நவீனும் நீயும் ஒன்றா, நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செஞ்சிருக்க, உன் மேலே அம்மா எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உன்னை பற்றி அம்மா யோசிப்பாங்க, டக்குன்னு வெளியே போன்னு சொல்ல மாட்டாங்கங்கிற நான் நினைக்கிறேங்கிறாங்க ரேவதி.
அப்.
அப்படி ஒரு வேளை அம்மா உன்னை வெளியே அனுப்பிட்டாங்கன்னா நானும் உன் பின்னாடியே வந்துடுவேன்னு சொல்லி கண்கலங்கி அழுதுகிட்டு நிற்கிறாங்க ரேவதி. இதை பார்த்த கார்த்தி, இங்கே பாரு ரேவதி, அப்படி எதுவும் நடக்காது, பயப்படாதேங்கிறாங்க. இல்லை நான் அம்மா கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லத்தான் போறேன்னு சொல்லி ரேவதி சாமுண்டீஸ்வரி கிட்ட கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க.